ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம். பயிற்சித்தாள் பதினஞ்சில் பதினாறும் பதினேழாவது கொஷின் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சுருக்கமான விடை தருக. பதினாறாவது கொஷின் காரணிப்படுத்துக. டூ என் ஸ்கொயர் கழித்தல் ஐநூற்றி பன்னிரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது டூ என் ஸ்கொயர் கழித்தல் ஐநூற்றி பன்னிரெண்டு இது எப்படி எழுதலான்னா டூ என் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு எழுதலாம். அப்போ பாருங்கள், ரெண்டுத்துலேயும் ரெண்டு பொதுவாக இருக்குதுங்களா? அப்போ ரெண்டு பொதுவாக இருக்கிறதுனால ரெண்டு வெளியே எடுத்துருங்க. ரெண்டு வெளியே எடுத்திங்கன்னா என்ன இருக்குது? என் ஸ்கொயர் கழித்தல் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது. இது பாருங்கள், என் ஸ்கொயர் கிடையாது, என் பவர் ஃபோரு. அப்போது இங்கே என் பவர் ஃபோருன்னே வரும். அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். அப்போது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு நீங்கள் எப்படி எழுதலான்னா ரெண்டு ஏ என் பவர் ஃபோர் இது பதினாறு ஸ்கொயராக எழுதலாம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பார்த்திங்கன்னா பதினாறு ஸ்கொயர்னா தான் இது. அப்போ பாருங்கள், இது ரெண்டு, இது எப்படி எழுதலாம்? என் பவர் ஃபோர்னால் என் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர். அதுக்கப்புறம் பதி பதினாலு எப்படி எழுதலாம்? நாலு ஸ்கொயர் இந்த ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு வரும் இதுக்கு ஃபார்மில். அப்போது இது ரெண்டு அப்படியே இருக்கட்டும். ஏனா என் ஸ்கொயர், பினா நாலு, அப்போது நாலு ஸ்கொயர். அதுக்கப்புறம் ஏ கழித்தல் பினா என் ஸ்கொயர் கழித்தல் நாலு ஸ்கொயருன்னு வரும். அப்ப பாருங்க, மறுபடியும் என் ஸ்கொயர் கழித்தல் நாலு ஸ்கொயர் இது ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குதுங்களா? அப்போ மறுபடியும் இது வந்து இந்த மாதிரி எழுதணும். அப்போது ரெண்டு என் ஸ்கொயர் கூட்டல் நாலு ஸ்கொயர் இது எப்படி எழுதணும்னா ஏ என்னது என்னு, அப்போது என் கூட்டல் நாலு என் கழித்தல் நாலுன்னு வரும். அப்போது நம்ம காரணிப்படுத்திட்டோம். அப்போது இதோட காரணிகள் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் டூ என் ஸ்கொயர் கழித்தல் ஐநூற்றி பன்னிரெண்டு is equal to ரெண்டு என் ஸ்கொயர் கூட்டல் நாலு ஸ்கொயர் என் கூட்டல் நாலு என் கழித்தல் நாலு. இதெல்லாம் இதோட காரணிகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பதினேழாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஏ is equal to மூணு மற்றும் பி is equal to ரெண்டு எனில் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் two A B is equal to A கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் டூ ஏபி என்பதை சரிபார்க்க. இது ரெண்டுமே சமமானு நம்ம பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. ஏ வந்து மூணுன்னு சொல்லுங்க, பி is equal to ரெண்டுன்னு சொ அப்போது ஏ is equal to மூணு, பி is equal to ரெண்டு, இது ரெண்டு ஃபார்ம்லாம் எழுதணும்.
ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் two A B is equal to A கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் டூ ஏபி. அப்போ பாருங்க, ஏ என்னது மூணு கூட்டல் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு is equal to ஏ எவ்வளோ மூணு கழித்தல் பி எவ்வளோ ரெண்டு ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு மூணு ரெண்டு. அப்போது மூணோ ரெண்டும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ அஞ்சு. அப்போது அஞ்சு ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு ரெண்டு நாலு நாலு மூணு பன்னிரெண்டு. அப்போது பன்னிரெண்டு is equal to மூணில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ ஒன்று. அப்போது ஒன்று ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு ரெண்டு நாலு நாலு மூணு எவ்வளோ பன்னிரெண்டு. அப்போது அஞ்சு ஸ்கொயர்னால் இருபத்தஞ்சு கழித்தல் பன்னிரெண்டு is equal to ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று கூட்டல் பன்னிரெண்டு. அப்போது இருபத்தஞ்சில் பன்னிரெண்டு போச்சுன்னா பதிமூணு. இது ஒன்று பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா பதிமூணு. அப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே பதிமூணு பதிமூணுன்னு வருது. அப்போது இது வந்து சரி இந்த கூற்று. அப்போது தேர்ஃபோர் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் two A B is equal to A கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் டூ ஏபி என்பது சரி பார்க்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டு சைடும் பதிமூணு வருதுங்களா, அதனால கரெக்ட் இது ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?